ஓம் சாய்ராம். கபர்டே டய்ரி இருபத்தி ஒன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. பரோடா ஷிர்கி குடும்ப பெண்மணிகள் சேவை. நான் வழக்கம் போல் எழுந்தேன். ஆனால் சகஸ்ரகரி புவா என்று நாங்கள் அழைக்கும் தேவாஜியின் சப்தத்தால் எனது வழிபாட்டுக்கு தொந்தரவு நிகழ்ந்தது. எனது மனதை நான் கட்டுப்படுத்த முயன்றேன். வழிபாட்டினை பூர்த்தி செய்தேன். பின்னால் சாயி மகராஜ் வெளியே செல்வதைக் கண்டேன். நாங்கள் பஞ்சதக்ஷி வகுப்புகளை நடத்தினோம். இதன் பின்னர் நான் மசூதிக்கு சென்றேன். ஷிர்கி குடும்பத்தினைச் சேர்ந்த பரோடா பெண்கள் பெண்மணிகள் சாய்பாபாவுக்கு சேவை செய்து கொண்டிருப்பதைக் கண்டேன். இன்று நாட்டியமாடும் பெண்மணி ஒருத்தி பம்பாயிலிருந்து வந்துள்ளாள். மசூதியில் சில பாடல்களை பாடினாள். அவள்தான் பாலகிருஷ்ண புவாவின் சிஷ்யை என்று சொல்லிக் கொள்கிறாள். பாபா அவளது பாடல்களை கேட்டார். மதிய ஆரத்தி வழக்கம் போல் நடைபெற்றது. சாயிபாபா மிகவும் சிறந்த மனப்பாங்கில் இருந்தார். மதிய உணவுக்கு பின் நான் சிறிது நேரம் படுத்திருந்தேன். பின்னர் எங்கள் வழக்கமான உறுப்பினர்களுடன் எங்களது பஞ்சதக்ஷி வகுப்புகளை தொடர்ந்தோம். அஸ்தமன நேரத்தின் போது சாயிபாபாவின் மாலை நேர உலாவின் போதும் வாதா ஆரத்தியின் போதும் சேஜ் ஆரத்தியின் போதும் அவரை பார்ப்பதற்காக நான் மசூதிக்கு சென்றேன். ஊர்வலமும் மற்ற ஏற்பாடுகளும் இன்று மிகவும் அற்புதமாக இருந்தது. ஜால்ரா கட்டை முதலிய தாளங்களுடன் பஜனை நடைபெற்றது மசூதியிலும். பின்னர் சேஜ் ஆரத்திக்கு பிறகு பம்பாய் நாட்டிய பெண் சில பாடல்களை பாடினாள். இரவு பீஷ்மா பாரதத்தை தாஸ் போதத்தையும் வாசித்தார். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.